முதல் முறையாக முத்துக்கிட்ட பாசமாக பேசி அம்மாவா நிற்கிற Vijaya அதிர்ச்சியில் உறைந்து போன Annamalai யோட குடும்பம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா முத்துவை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்த முடியுமோ அதை மட்டமாக காட்டப்பட்டுட்டு வருது. அதாவது மீனா பேசின பேச்சுக்கு கடுப்பான சத்யாவோட நண்பரான லோக்கல் ரவுடி முத்துவை பழி வாங்கிட்டாரு. எந்த தவறுமே பண்ணாமல் முத்து தண்டனை அனுபவிக்கிறத பார்க்கும்போது தான் கடுப்பாகுது. அதாவது ஒயின் ஷாப்புக்கு போய் குடிக்காம வந்த உத்தமருக்கு கிடைத்த அவமரியாதை அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த லோக்கல் ரவுடி சித்தரித்த வீடியோ எல்லாமே சோசியல் மீடியாவில் வெளியானதுனால அப்பட்டமாக முத்து ஒரு குடிக்காரர் அப்படிங்கிற மாதிரியா முத்திரை குத்தப்பட்டுருச்சு. இது எதுவுமே தெரியாத முத்து சவாரி எடுத்துட்டு வரும்போது அதில் இருந்த நபருக்குமே வீடியோ மூலியமாக முத்து குடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியாவும் அவர் ரவுடி அப்படிங்கிற மாதிரியாவும் அந்த நபர் வந்து நினச்சிட்டாரு. ஸோ அதனாலேயே பாதியிலேயே இறங்கி அவங்க போயிடுறாங்க. அத்தோட ஸ்ருதியோட அப்பா அவரோட பவரை யூஸ் பண்ணி டிராஃபிக் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி முத்துவை பற்றி தவறாக சொல்லிட்டாரு. அந்த நேரத்தில் அங்கே வந்த டிராஃபிக் போலீஸ் முத்துவை அடிக்க கை ஓங்கி காரை அபகரித்துட்டாரு. ஆனால் முத்து, இது என்னோட மனைவி எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்த காரு, தயவு செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியா கெஞ்சி கூத்தாடுறாரு. ஆனால் எதையுமே காதில் வாங்கிக்காம காரை அவங்க கொண்டு போயிடுறாங்க. இப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா தெரியாத குழப்பத்தில் அடுத்தடுத்து ஒவ்வொரு பிரச்சனையிலையா மாட்டிக்கும்படியா அமைஞ்சிடுது. அதுக்கப்புறமா இப்படியே வீட்டுக்கு முத்து போகிறாரு. இதற்கிடையில் மீனா அவங்களுடைய அம்மா வீட்டில் இருக்கும்போது சத்யா மூலியமாக அந்த வீடியோவை பார்த்து அதிர்ச்சியாகி வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அதே மாதிரி ரோகிணி அண்ட் மனோஜுமே இந்த வீடியோவை குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டையுமே காமிச்சு அதை பார்க்க வச்சிடுறாங்க. அதாவது பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா முடிவு பண்ணிடுறாங்க. அந்த வகையில் மனோஜ் பார்க்கில் உட்காந்து எப்படி நேரத்தை செலவழிச்சாரு அப்படிங்கிற விஷயத்த வீடியோ மூலியமாக முத்து எப்படி சொன்னாரோ ஸோ அதே மாதிரி மனோஜுமே எல்லார் முன்னிலையிலையுமே அந்த வீடியோவை காட்டிடுறாரு. இதை பார்த்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் Annamalai முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் விஜயாவுக்குமே ஃபோன் பண்ணி இதை பற்றி கேட்டு அசிங்கப்படுத்திடுறாங்க. இதனால் மொத்த குடும்பமுமே கோவத்தில் இருக்கும்போது வீட்டுக்குள்ளே நுழைந்த முத்துவை மனோஜ் சீண்டி பார்க்குறாரு. வழக்கம் போல் முத்து கோவப்பட்டு மனோஜை அடிக்க போகும்போது Annamalai முத்துவை அடிச்சிடுறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஆனால் இந்த நேரத்தில் முத்துவுக்கு சப்போர்ட்டாக ஆறுதலாக இருந்து பாசத்தோட பேச போவது விஜயாவாக தான் இருக்க போகுது. ஆக மொத்தத்தில் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் முத்துவுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னா அது அம்மாவோட பாசம் கிடைக்க போகுது. இதை எதிர்பார்க்காத ரோகிணி மறுபடியும் முத்துக்கிட்ட தோத்து போய் நிற்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த Sirakadikka Aasai serial பார்த்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இப்போ போயிட்டுருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் ரோகிணிக்கு எப்போதுமே ஃபேவராக டேரக்டர் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் இருக்க தான் செய்யுது. அண்ட் அதே போல் இந்த சீரியலினுடைய நாயகன் நாயகிகளாக இருக்கிற முத்து அண்ட் மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் வெயிட்டேஜான கதாபாத்திரம் கொடுக்கல. ஸோ அவங்களுடைய கதாபாத்திரத்தை ரொம்பவே மட்டமாக கொண்டு போகிறாரு டேரக்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுமே இருக்குது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.